Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட சில்க் ஸ்மிதா நடித்த ஏழு படங்களை பற்றி பார்க்க போகிறாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட சில்க் ஸ்மிதா நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் நீதி பிழைத்தது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து அருணா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம சில்க் சுமிதாவும் நடிச்சிருக்கிறாப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து நம்ம சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பதாவது வயசில் பார்வையின் மறுபக்கம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ஸ்ரீபிரியா நடிச்சிருக்காப்புல. நம்ம சில்க் ஸ்மிதா வந்து அனிதா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை கே எம் பாலகிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சந்திர போஸ் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பதாவது வயசில் பட்டணத்து ராஜா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் சில்க் ஸ்மிதா நடிச்சிருக்காப்லங்க. ரேகா அப்படிங்கிற கேரக்டரில் இல்லை நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் வெள்ளை புறா ஒன்று அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து சுஜாதா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம சில்க் சுமிதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் கங்கை அமரன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் நம்ம சில்க் ஸ்மிதா விஜயகாந்த் நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் சந்தோஷ கனவுகள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி நடிச்சிருக்கிறாப்புல. இதில் நம்ம சில்க் சுமிதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை ஆர்சி சக்தி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து சியாம் வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் கூலிக்காரன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ரோபினி நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சில்க் ஸ்மிதா வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடிச்சிட்டு போயிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் ராஜசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து டி ராஜேந்திரன் வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. கடைசி படமாக ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பதாவது வயசில் தாய்மொழி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம மோகினி வந்து நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சில்க் சுமிதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் ஆர் இளையவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நம்ம சில்க் ஸ்மிதா வந்து ஏழு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் சில்க் ஸ்மிதா செம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.